குண்டு குண்டு கத்திரிக்காய், குட்டை குட்டை சுண்டைக்காய், நெட்டை நெட்டை முருங்கைக்காய், நீண்டு தொங்கும் புடலங்காய், சட்டி பானை போலவே தடித்திருக்கும் பரங்கிக்காய், பட்டை போட்ட வெண்டைக்காய், பச்சை நிற பாகற்காய், சொட்டையில்லா சுரக்காய், சொக்கும் நல்ல தக்காளி, கொடியில் தொங்கும் அவரைக்காய், கோவை நிற மிளகாய், வாட்ட சாட்ட வாழைக்காய், வந்து பார் என் தோட்டத்தில், வந்து பார் என் தோட்டத்தில். தமிழ் மாதங்கள் பாடல். சித்திரையில் பிறந்த பிள்ளை, சிந்தனைகள் நிறைந்த பிள்ளை, வைகாசியில் பிறந்த பிள்ளை, வையகத்தை ஆளும் பிள்ளை, ஆனி மாதம் பிறந்த பிள்ளை, அறிவாளியான பிள்ளை, ஆடி மாதம் பிறந்த பிள்ளை, அறிஞனாக ஆகும் பிள்ளை, ஆவணியில் பிறந்த பிள்ளை, அதிகாரி ஆகும் பிள்ளை, புரட்டாசியில் பிறந்த பிள்ளை, பூமியாள பிறந்த பிள்ளை, ஐப்பசியில் பிறந்த பிள்ளை, ஐயமின்றி வாழும் பிள்ளை, கார்த்திகையில் பிறந்த பிள்ளை, கணித மேதை ஆகும் பிள்ளை, மார்கழியில் பிறந்த பிள்ளை, மருத்துவராய் ஆகும் பிள்ளை, தை மாதம் பிறந்த பிள்ளை, தைரியம் நிறைந்த பிள்ளை, மாசி மாதம் பிறந்த பிள்ளை, மாமேதை ஆகும் பிள்ளை, பங்குனியில் பிறந்த பிள்ளை, பாரதமே போற்றும் பிள்ளை. எந்த மாதம் பிறந்தாலும் அது நல்ல மாத குழந்தைகளே. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. உயிர் எழுத்துக்கள் பாடல். ஆ என்றால் அம்மா, ஆ என்றால் அப்பா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ, அம்மா அப்பா.
ஆ என்றால் ஆடு, ஆ என்றால் ஆட்டம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆடு ஆட்டம். ஈ என்றால் இலை, ஈ என்றால் இனிப்பு. ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ இலை இனிப்பு. ஈ என்றால் ஈ, ஈ என்றால் ஈசல். ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈ ஈசல். ஊ என்றால் உலகம், ஊ என்றால் உணவு. உ உ ஊ உ உ ஊ உலகம் உணவு. ஊ என்றால் ஊதல், ஊ என்றால் ஊஞ்சல். ஊ ஊ ஊ ஊ ஊ ஊ ஊதல் ஊஞ்சல். ஏ என்றால் எறும்பு, ஏ என்றால் எலி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ எறும்பு எலி. ஏ என்றால் ஏணி, ஏ என்றால் ஏவுகணை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏணி ஏவுகணை. ஐ என்றால் ஐவர், ஐ என்றால் ஐயம். ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐவர் ஐயம். ஓ என்றால் ஒன்று, ஓ என்றால் ஒட்டகம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஒன்று ஒட்டகம். ஓ என்றால் ஓணான், ஓ என்றால் ஓவியம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓணான் ஓவியம். ஔ என்றால் ஔவையார், ஔ என்றால் ஔடதம். ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ ஔவையார் ஔடதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.